தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் புரட்சித் தலைவி அம்மாவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் அண்ணா ஆட்டோ தொழிற்சங்க உறுப்பினர்களுக்கு இலவச சீருடைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளரும் கடையநல்லூர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணமுரளி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் அமைச்சர் ராஜலட்சுமி, அண்ணா தொழிற்சங்க பேரவை துணைச் செயலாளர் கந்தசாமி பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர்.பி. உதயகுமார் இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று 700க்கும் மேற்பட்ட அண்ணா ஆட்டோ தொழிற்சங்க உறுப்பினர்களுக்கு இலவச சீருடைகளை வழங்கினார். இதைத் தொடர்ந்து கடையநல்லூரில் புரட்சித் தலைவி அம்மாவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு பிறந்த குழந்தைக்கு தங்க மோதிரம் மற்றும் ஊட்டச்சத்து பொருட்கள் அடங்கிய பெட்டகத்தையும் அவர் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திமுகவுக்கு என்று கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை என கூறினார். இந்நிகழ்வில் மாவட்ட துணை செயலாளர் பொய்கை மாரியப்பன், நெல்லை தெற்கு மண்டல அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ராமையா, செங்கோட்டை நகர செயலாளர் கணேசன் மற்றும் அண்ணா ஆட்டோ சங்க ஓட்டுநர்கள் உள்பட பலர் இதில் பங்கேற்றனர்.
காங்கிரஸ் தலைவர்களை அவர்கள் இதே மதுரையிலே இந்திரா காந்தி அம்மையாரை விரட்டி அடித்ததும், இதே பாரதிய ஜனதா கட்சியை திமுக விமர்சித்ததும், அதே பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்து இடுகாடு போகிறவரை அமைச்சர் பதவியில் இருந்ததும், இடுகாட்டுக்கு வாஜ்பாய் அவர்கள் அன்றைக்கு பாரத பிரதமர் வந்து சென்றது, அவர் டெல்லி இறங்குவதற்கு முன்பாக கூட்டணியை முறித்து கொண்டதும், அறிவாலயத்திலே மேலே அமலாக்கத்துறை விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிற போது குலாம் நபி ஆசாத்தோடு கீழறையில் அறிவாலயத்திலே கூட்டணி பேசியதும், இந்த நிகழ்வுகள்லாம் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு மறதி நோய் வந்திருக்கிற காரணத்தினால அதையெல்லாம் மறந்துவிட்டு அவர் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார்.